கார்த்திகை என்ற தலைப்பில் கவிஞர் சேரன் அவர்களின் எனக்கு பிடித்த ஒரு கவிதை. எந்த தீப்பெட்டியாலும், எந்த தீப்பெட்டியாலும் எல்லா நெருப்பு பொறிகளாலும் ஏற்றி வைக்கவே முடியாத ஒரு விளக்கை அம்மா கடவுளிடம் கொண்டு சென்றாள். எந்த தீப்பெட்டியாலும் எல்லா நெருப்பு பொறிகளாலும் ஏற்றி வைக்க முடியாத ஒரு விளக்கை அம்மா கடவுளிடம் கொண்டு சென்றாள். அவர் சொன்னார், மகளே, குருதியில் எரியும் கனவுக்கு விளக்கேற்ற வேண்டாம், இறப்பும் நினைவும் ஒளியில் அல்ல அறத்தில் என்று அறத்தை பேசும் கவிஞர் சேரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
கவிஞர் மோகனப்ரியா அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து மேடையில் அமர்ந்திருக்கும் பெருங்கவிஞர்களே, Sukumaran, மோகனரங்கன், ஸ்டாலின் சரவணன், உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த நூலை வெளியிட்டு வைத்த பிறகு எதை பேசுவது என்ற ஒரு ஒரு சிந்தனை வசப்பட்டு நிறைய நேரம் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஒன்றிரண்டு குறிப்புகளை நான் சொல்ல விரும்புகிறேன். கவிஞர் மோகனப்ரியா அவர்களை எனக்கு முன்பு தெரியாது. இன்றுதான் முதல் முதலாக நான் அவரை சந்தித்திருக்கிறேன். ஆனால் சென்ற ஆண்டு சிங்கப்பூர் தேசிய புத்தக அவை அது ஆண்டுதோறும் நடத்துகின்ற ஒரு கவிதை சிறுகதை போட்டிகளில், அது சிங்கப்பூர் தேசிய அளவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த போட்டிகள், தாராளமான பணப்பரிசு கிடைக்கும். அது தமிழ் மொழி, சீன மொழி, ஆங்கிலம், மலே போன்ற அந்த அந்த நாட்டினுடைய அலுவல் மொழிகள் எல்லாவற்றிலும் ஆண்டுக்கு ஒரு முறை கவிதை சிறுகதை போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெறுகின்ற முதல் 3 பேருக்கு சான்றிதழும், முதலாவது பரிசை பெறுபவருக்கு தங்க முனை பேனா விருதையும் வழங்குவார்கள். அந்த போட்டிகளில் கவிதை போட்டிக்கு நடுவர்களாக ஒரு சர்வதேச அளவில் ஒரு கவிஞரை அவர்கள் அழைப்பது வழக்கம். சென்ற ஆண்டு அந்த பணிக்காக என்னை அழைத்திருந்தார்கள். 120 கவிஞர்களுடைய ஒவ்வொருவரும் 5 கவிதைகளை சமர்ப்பித்திருந்தார்கள். ஆனால் எங்களுக்கு அவர்களுடைய பெயர்கள் தெரியாது. அவர்களுக்கு ஒரு சுற்றிலக்கம் வழங்கப்பட்டிருந்தது. அந்த சுற்றிலக்கம் மட்டும்தான் எனக்கு தெரியும். அந்த போட்டியில் பரிசு பெற்றவர் Mohanapriya. பரிசுகள் எல்லாம் வழங்கிய பிறகுதான் அவர் யார், கவிதை எழுதியவர் யார், அந்த பேர் விவரம் எல்லாம் எங்களுக்கு தெரிய வந்தது. அதற்கு பிற்பாடு அந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பை சிங்கப்பூர் தேசிய கலைகள் மன்றம் வழங்குகிறது. அது எப்படி என்று சொன்னால், அவர்கள் அந்த வெற்றி பெற்ற கவிஞர்களுக்கு வழிகாட்டிகளாக, மென்டோர் என்று ஆங்கிலத்தில் அங்கே சொல்கிறார்கள், வழிகாட்டிகளாக ஒரு கவிஞரை ஒழுங்குபடுத்தி தருவார்கள். அந்த கவிஞர் ஆய்வும் அறிவும் கவிதை துறையில் நீண்டகால அனுபவம் பெற்று ஆசிரியம் செய்யக்கூடியவராகவும் இருப்பதுதான் அவர்களுடைய அந்த தகைமை. அந்த வகையில் மோகனப்பிரியாவினுடைய வழிகாட்டியாக அவர்கள் இருக்க முடியுமா என்று என்னை கேட்டார்கள். நான் மிகுந்த மகிழ்வுடன் ஒப்புதல் அளித்தேன். அதற்கு பிற்பாடுதான் அவருடைய 100-150 கவிதைகளை வாசித்து அவை பற்றி நாங்கள் இணைய வழியில் கலந்துரையாடி அந்த தெரிந்தெடுக்கப்பட்ட அந்த கவிதைகள் தான் ததும்புதலின் பெருங்கணம் என்ற நூலாக இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுதான் அந்த சின்ன வரலாறு. இந்த கவிதைகளை பற்றி நான் பேசுவதற்கான அவசியமில்லை, இங்கே அருமை நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கவிதைக்கும் தமிழ் சமூகத்துக்கும் என்ன வகையான உறவு இருக்கிறது என்பது பற்றி ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்ல விரும்புகின்றேன். நாங்கள் இது கல்தோன்றி மந்தோன்ற காலத்தே வாளொடு முந்தோன்றி மூத்த குடியில்லை, அது வாழில்லை வாள் தான். அதுக்கு ஒரு சின்ன என்னுடைய அனுபவம் ஒன்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். 1997ஆம் ஆண்டளவில் கனடாவில் உள்ள யோர்க் பல்கலைக்கழகத்தில் என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வுக்காக ஆய்வுக் கட்டுரையை எழுதி கொண்டிருந்தேன். அது ஒரு 5 ஆண்டுகள் முனைவர் பட்டத்துக்காக.
அப்பொழுது அந்த பல்கலைக்கழகத்தினுடைய நூல் நிலையத்தில் தான், அந்த நூல் நிலையத்தை இரவு 1 மணிக்கு தான் மூடுவார்கள். காலையில் 8 மணிக்கு திறந்தால் இரவு 1 மணிக்கு மூடுவார்கள். பெரும்பாலும் ஒவ்வொரு நாளும் இரவு 1 மணி அந்த நூலகம் மூடும் வரையும் தான் அங்கே இருந்து படிப்பது, வாசிப்பது. இந்த முனைவர் மாணவர்களுக்கு அந்த நூலகத்தில் ஒரு சின்ன அறை கொடுத்துருக்கலாம். நீங்கள் உங்களுடைய புத்தகங்களை அங்கே வைத்திருக்கலாம், உங்களுடைய கணினியை வைத்திருக்கலாம். அப்போ 1 மணிக்கு அந்த நூலகம் மூடிய பிற்பாடு கீழே வந்து நிலத்தடி ரயில், சப்வே நிலத்தடி ரயிலை எடுத்து நான் <clears throat> இருக்க தங்கும் இடத்துக்கு வருமை வழக்கம். அதுதான் அந்த கடைசி ரயில். ஒரு நாளைக்கு அது 1:30 மணிக்கு வெளிக்கிடும். அந்த ரயிலில் பலவிதமான மனிதர்களை நீங்கள் பார்க்கலாம். வயது போனவர்கள் அல்லது பித்து பிடித்து உலகத்தை சுற்றி பார்க்க அலைபவர்கள் என்று அந்த கடைசி ரயிலில் பல வகையான ஆட்களை நான் சந்திச்சிருக்கிறேன். ஒரு முறை அந்த அந்த ரயிலில் வந்து கொண்டிருக்கிற பொழுது எனக்கு முன்னால் ஒரு வயதில் முதிர்ந்த ஒரு தமிழ் பெரியவர் வந்து அமர்ந்தார். நீண்ட நேரமாக அவர் ஒன்றும் என்னுடன் பேசவில்லை. நான் படித்து கொண்டிருக்கிற புத்தகத்தை தான் பார்த்தேன். நான் தமிழ் புத்தகம் தான் அந்த நேரம் வாசித்து கொண்டிருந்த லைஃப். எங்களுடைய நூலகத்தில் ஆயிரக்கணக்கான தமிழ் நூல்கள் இருக்கின்றன. அவர் கொஞ்ச நேரம் என்னை பார்த்து கொண்டு, தம்பிக்கு தமிழ் நல்லா தெரியுமோன்னு கேட்டார். நான் என்ன தமிழ் தெரியும் எனக்கு. அப்போ பிறகு அவர் தன்னுடைய பாட்டுக்கு பேச ஆரம்பித்தார். அவருக்கு 5 பிள்ளைகள், 3 ஆண்கள் 2 பெண்கள். அப்போ அவர் சொன்னார், என்னுடைய முதலாவது மகன் நன்றாக படித்து பொறியியல் துறையில் சித்தியடைந்து இப்பொழுது கனடாவில் உயர் பதவியில் இருக்கின்றார். சரி. மூன்றாவது மகன் இன்னும் நன்றாக படித்து கெமிஸ்ட்ரி வேதியியலில் முனைவர் பட்டம் பெற்று இப்பொழுது கனடாவினுடைய மிக உயர்ந்த தரத்தில் இருக்கின்ற ஒரு மருந்து கூட்டுத்தாபனத்தில் பணியாற்றுகிறார். நான்காவது மகள் மருத்துவர், அவர் இங்கிலாந்தில் இருக்கிறான்னு சொன்னார். ஐந்தாவது மகன் அவர் இந்த கனடாவில் இருக்க மிகப்பெரிய மோட்டார் வண்டிகள் தயாரிக்கின்ற அந்த ஃபோர்ட் நிறுவனத்தினுடைய ஒரு இணை செயலாளராக பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கிறார். அப்போ தொடர்ந்து இந்த 4 பேரையும் பற்றித்தான் அவர் சொல்லி கொண்டு வந்து அந்த ரெண்டாவது மகனுக்கு என்ன நடந்ததுன்னு அவர் சொல்லல. நானும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கேன். அப்போ அப்படி கேட்டுக்கொண்டிருந்த பொழுது நான் இறங்க வேண்டிய இடம் வந்துவிட்டது.
அப்போ நான் சொன்னேன், எழும்பி கொண்டு, பெரியவர் நீங்கள் எல்லாரை பற்றியும் சொல்லி உங்களுடைய ரெண்டாவது மகனை பற்றியே ஒன்றும் சொல்லல, அவரை பற்றி சொல்லுங்க, நான் இறங்க வேணுமெண்டு. அப்போ அவர் கொஞ்சம் நேரம் யோசிச்சு போட்டு, என் ரெண்டாவது மகன் அவன் நல்ல நல்ல இதயமுள்ள ஒரு மகன்தான், ஆனால் அவன் இந்த கண்டறியாத தமிழை படித்து போட்டு கவிதை எழுதி கொண்டு திரிகிறான். அப்போ நான் இறங்குற இடம் வந்துட்டு அப்போ தம்பி நீர் என்ன செய்தேன்னு சொல்லி இல்லையேன்னு கேட்டேன். நானும் கண்டறியாத தமிழை படித்து போட்டு கவிதை தான் எழுதி போட்டு. இப்போ இந்த மனோபாவம் எங்களுக்கு தெரியும். என்ன ஏராளமான எங்களுடைய சமூகத்திற்கு மிக பெரும்பாலானருக்கு இத்தகைய மனோபாவம் இருக்குது. கவிதையை படித்து தமிழை படித்து என்ன கிழிக்கிறது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அந்த பின்னணியில் ஒரு நாங்கள் மனதை தளர விட்டு கவிதையை விட்டு கொடுக்க முடியாது. நாங்கள் அதை என்ன இருந்தாலும் கவிதையும் தமிழும் எங்களுக்கு தேவை. தமிழ் இல்லாமல் கவிதை இல்லை, கவிதை இல்லாமல் தமிழ் கிடையாது. அந்த வகையில் எவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியிலும் சமூகத்தினுடைய ஏற்புடைமை எங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ, நாங்கள் கவிதை எழுதித்தான் தீர வேண்டும். அந்த வகையில் நான் இந்த புதிய கவிஞர்கள், மேலிருந்து வருகின்ற நவீன கவிஞர்களுக்கு வாழ்த்து சொல்வது எனக்கு விருப்பமில்லை. அவர்களே வரவேற்று எங்களோடு இணையுங்கள், நாங்கள் சேர்ந்து பயணிப்போம் என்பதுதான் நான் சொல்வது. இன்னும் ஒரு குறிப்பு என்னவென்றால், பொதுவாக கவிதை என்றால் என்ன அப்படி அந்த மாதிரியான கேள்வியை அடிக்கடி பலர் கேட்பதுண்டு. என்னையும் கேட்பார்கள், உங்களுக்கும் அனுபவம் இருக்கும், என்ன கவிதை, கவிதை என்ன, என்ன எது கவிதை, எது கவிதை இல்லை என்று. அப்படியான அந்த கேள்விகளுக்கு ஒரு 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 எளிமையான பதில் இருக்கிறது. அது என்னவென்றால், கவிதை கடலளவு பரந்து பல்வேறுபட்டது. கடவுளையும் காதலர்களையும் போற்றுவது மட்டும் அதனுடைய பணி அல்ல. கோட்பாடுகளை விழுங்கிவிட்டு சமித்து கொள்ள முடியாத பண்டிதர்களும் கட்டித்த சிந்தனையுடைய விமர்சகர்களும் திறனாய்வாளர்களும் மோந்து பார்த்து முணுமுணுப்பதற்காக எழுதப்படுவது கவிதை அல்ல. அது சாதாரணமான மனிதர்களுடைய உள்ளத்தில் பாய பிறப்பது. இதுதான் கவிதை பற்றிய என்னுடைய கருத்து.
இந்த என்னுடைய சிறிய உரையை பிச்சமூர்த்தி அவர்களுடைய ஒரு சிறிய கவிதையை சொல்வதன் மூலம் முடிக்க முடியும். அவருடைய ஒரு கவிதை இருக்கிறது, கவிதையை பற்றி. அது இப்படித்தான் ஆரம்பமாகும். இந்தா ஒளி, அவர் ஒளியை கொடுக்க, இந்தா ஒளி, இதுதான் நமக்கு வழி. அதுதான் கவிதை. இந்தா ஒளி, அதுதான் நமக்கு வழி. நன்றி.
மொழி அழகுதான், அதை நீங்கள் மொழிந்த விதம் இன்னும் அழகு. உயரத்தில் இருக்கும் சூரியன் மலை உச்சியில் இருக்கும் பனிக்கட்டியை மட்டுமல்ல, சிறு புல்லின் தலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பனித்துளியின் மீதும் பட்டுத்தான் செல்கிறது. சூரியனாக இருந்த போதும் இன்று பிறந்த இளம் புல்லின் தலையையும் தடவி கொடுக்கும் மாண்போடு கவிதை எல்லோருக்குமானது என்று சொல்லி எங்களுக்கு நம்பிக்கையை விதைத்திருக்கக்கூடிய கவிஞர் சேரன் அவர்களுக்கு மிக்க நன்றி.